கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. Thank you Jesus. இந்த நாளை கர்த்தாவே எங்களுடைய வாழ்நாளிலே நீர் கூட்டி கொடுத்த உங்களுடைய கிருபைக்காக தயவிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே, ஒரு விசை கூட எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை உங்களுடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். விசுவாசி அவனென்றும் பதறான், விசுவாசி அவனென்றும் பதறான், அவன் நங்கூரம் இயேசுவில் உண்டு, ஆபத்தை கண்டென்றும் அஞ்சான், அசையாத விசுவாசம் கொள்வான், இசையோடு இயேசுவை புகழ்வான், அசையாத விசுவாசம் கொள்வான், இசையோடு இயேசுவை புகழ்வான். ஆபிரகாம் விசுவாசித்தான், ஈசாக்கை பலியாக படைத்திட்டானே. ஆபிரகாம் விசுவாசித்தான், ஈசாக்கை பலியாக படைத்திட்டானே. மரித்தாலும் விசுவாசி பிழைத்திடுவான், மரியாமல் அவன் என்றும் வாழ்ந்திடுவான். மரித்தாலும் விசுவாசி பிழைத்திடுவான், மரியாமல் அவன் என்றும் வாழ்ந்திடுவான். விசுவாசி அவன் என்றும் பதறான், விசுவாசி அவன் என்றும் பதறான், அவன் நங்கூரம் இயேசுவில் உண்டு, ஆபத்தை கண்டென்றும் அஞ்சான், அசையாத விசுவாசம் கொள்வான், இசையோடு இயேசுவை புகழ்வான். விசுவாசித்தால் மகிமை காண்பாய், வெற்றியுடன் நின்றும் வாழ்ந்திடலாம். விசுவாசித்தால் மகிமை காண்பாய், வெற்றியுடன் இன்றும் வாழ்ந்திடலாம். பாவம் நம்மை மேற்கொள்ளாமல் பெலனீந்து ஆவியால் காத்திடுவார். பாவம் நம்மை மேற்கொள்ளாமல் பெலனீந்து ஆவியால் காத்திடுவார். விசுவாசி அவன் என்றும் பதறான், அவன் நங்கூரம் இயேசுவில் உண்டு. ஆபத்தை கண்டென்றும் அஞ்சான், அசையாத விசுவாசம் கொள்வான். இசையோடு இயேசுவை புகழ்வான், அசையாத விசுவாசம் கொள்வான். இசையோடு இயேசுவை புகழ்வான். அப்போஸ்தலர் 12வது அதிகாரம் 6வது வசனம். Let's turn our Bibles to Acts chapter 12 and verse 6. ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு இரண்டு சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான். காவல்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்து கொண்டிருந்தார்கள். இந்த சம்பவம் நமக்கு நன்றாக தெரியும். 12வது அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கிறோம். அக்காலத்திலேயே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான். James, the disciple of Jesus, was beheaded with a sword. யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான். அது யூதருக்கு பிரியமாயிருக்கிறது என்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடர்ந்தான். அப்பொழுது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை நாட்களாயிருந்தது. அவனை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். அந்த சம்பவத்திலே தான் நம்ம இந்த 6வது வசனத்தை பார்க்கிறோம். அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படியாக அவனை சிறைச்சாலையில வைக்கிறாங்க. நாளைக்கு மரிக்க போகிறோம் என்று நமக்கு தெரிந்திருந்தால் சாதாரணமாக இந்த உலகத்திலே இருக்கிறவர்களால தூங்க முடியாது. எத்தனையோ மரண தண்டனை இருக்கிற கைதிகளை குறித்து ஒரு வீடியோ முன்பாக போடப்பட்டது. அவங்களால சாப்பிட முடியல, தூங்க முடியல. ஏன்னா அந்த அடுத்த நாளைக்கு சாக போறோம் அப்படிங்கிற பொழுது அந்த நித்தியத்தை குறித்த ஒரு நினைவில்லாதவர்களால இந்த மரண பயத்தை மேற்கொள்ள முடியாது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் பேதுரு தன்னுடைய வாழ்க்கையை குறித்ததான திட்டத்தை அவர் அறிந்திருந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். யோவான் 21வது அதிகாரத்திலே 18வது வசனத்திலே இப்படியாக இயேசு சொன்னார், நீ இளவயதுள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயதுள்ளவன் ஆகும்போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். So he knew that his death is going to be only in the old age. அதனால அவருக்கு கர்த்தருடைய அந்த சமூகம், கர்த்தருடைய வார்த்தையை குறித்தான நிச்சயம் அவருக்குள்ளே இருந்தபடினாலே அந்த மரண தண்டனை வரப்போகிறது என்று அறிந்திருந்தும் அவர் நித்திரை பண்ணி கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். இந்த இன்றைக்கு பாட்டு பாடும்பொழுது பாடணும், விசுவாசி அவன் என்றும் பதறான், விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வேதம் சொல்கிறது. அப்படியாக அவன் நித்திரை பண்ணி கொண்டிருந்தாலும் he had the confidence in God. We are also not to become panic when the danger comes. ஒரு ஆபத்து வரும்பொழுது நம்ம பதறாதபடிக்கு ஆண்டவர் மேலே நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அவன் நங்கூரம் இயேசுவில் உண்டு, ஆபத்தை கண்டென்றும் அஞ்சான் என்று நம்ம பாடினோம். அதனால ஆபத்துகள் வரும், அந்த நேரத்திலே நம்ம அஞ்சிடாமல் ஆண்டவர் மேல அந்த விசுவாசத்திலே நம்ம உறுதியா இருக்க வேண்டும். இங்க பாருங்க, 7வது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான், அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமா எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. தூதன் அவனை நோக்கி, உன் அரையை கட்டி உன் பாதரட்சைகளை தொடுத்துக்கொள் என்றான். அவன் அந்தப்படியே செய்தான். தூதன் பின்னும் அவனை நோக்கி, உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான். அந்தப்படியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய் என்று அறியாமல் தான் ஒரு தரிசனம் காண்கிறதாக நினைத்தான். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள். உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான். பேதுருவுக்கு தெளிவு வந்த போது, ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அசையாத விசுவாசத்தை நாம் தேவன் பேரிலே வைக்கும் பொழுது பேதுருவை அந்த மரணத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக யூதர்களுடைய ஆலோசனைகளுக்கு, அந்த ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும், நம்முடைய வாழ்க்கையில கூட நமக்காக தீமையை நினைக்கிறவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். தேவன் நமக்கு நன்மை செய்யும்படியாக நம் பேரில் நினைவாயிருக்கும் பொழுது ஒரு கூட்டமான ஜனங்கள் நமக்கு தீமை செய்யும்படியாக ஒரு பேதுருக்கு விரோதமாக நீங்க பாத்தீங்கன்னா ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும். So there were so many people who were taking counsel against Peter in a bad way. நல்லதா யோசிச்சா பரவாயில்ல, ஆனா அவங்க தீமையா யோசிக்கிறாங்க. ஆனால் அந்த தீமையான எண்ணங்களுக்கு தன்னை விடுதலை பண்ணினார், பண்ணும்படியாக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அங்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்கிறார். 10வது வசனத்துல ஒரு இருப்பு கதவு. Those days the doors will be very very strong. அதை திறக்கிறதுக்கே ஒரு 2 பேர் 3 பேர் வேணும். அவ்வளோ ஸ்ட்ராங்கான கதவுகள் அந்த நாட்களில் போட்டிருப்பாங்க. Even now if you go to prisons and all, the prison doors எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் அந்த இருப்பு கதவண்டையில் வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. If only you believe in the Lord, the Lord's favor will come upon you, and the doors which are really shut before you, it will open automatically. தேவன் உங்களுக்கு விரோதமா இருக்கிற அந்த கதவுகள், மூடப்பட்டிருக்கிற கதவுகள் எவ்வளவு நாட்களாக மூடப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் மேல நீங்கள் ஆழ்ந்த விசுவாசத்தை வைக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி உங்களுக்கு பேதுருவை விடுவித்த தேவன் உங்களையும் விடுவிப்பார். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, பேதுருவுக்கு ஆண்டவரே மரணம் நேரிடுகிறதான ஒரு சூழ்நிலையிலே சிறைச்சாலையில இருக்கும் பொழுது ஒரு தூதனை அனுப்பி நீர் விடுதலை ஆக்கினீரப்பா. அது போல கர்த்தாவே இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே யாராலையும் விடுதலை பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல ஆண்டவரே அப்பா அகப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே அவர்கள் இருக்கிற இந்த ஆபத்தான சூழ்நிலையிலே ஆண்டவரே உம்முடைய தூதனை அனுப்பி கர்த்தாவே ஸ்தோத்திரம், பேதுருவுக்கு அதிசயத்தை செய்த தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீர் ஒரு அதிசயத்தை செய்யும். Lord, do a miracle, Lord Jesus. Lord, let the door open for them, Father, which has been shut for long time, Father. Thank you, Lord. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஒரு அதிசயத்தை செய்வீராக அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை அவர்கள் ஆண்டவரே துதிக்கும்படியாக ஒரு அதிசயத்தை செய்து உம்முடைய ஆண்டவரே நாமம் மகிமைப்படும்படியாக கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.